எல்லா மாடும் கறக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லா மாடும் கறந்ததுக்கப்புறம் டெய்லியுமே வந்து பச்சை தண்ணியில் கண்டிப்பாக கழுவணும். இந்த மாதிரி ஒரு அரை பக்கெட்டில் வச்சுட்டு மிஷினை போட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் கழுவணும்.
சரி.
இது டெய்லியுமே காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமே கண்டிப்பாக கழுவணும்.
ஆ.
அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஓஸ் டெம்பர் மாறாது, கலர் போகாது, இதே மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா உள்ள பால் ஆடையில ஒட்டுச்சு அப்படின்னா சீக்கிரமாக ஓஸ் போயிடும் உங்களுக்கு.
சரி.
சரிங்களா? இப்போ கழுவுறதுக்கு வந்து மிஷின் ஆன் பண்ணி தான் கழுவுவோம்.
ஆ.
மிஷின் ஆன் பண்ணிக்கிறீங்க. ஆன் பண்ணிட்டு இந்த கேன் மூடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேன் மூடி வாசலை வந்து டைட்டாக போட்டுக்கணும்.
ஆமாங்க. சரி.
சரிங்களா? டைட்டாக போட்டு இங்கே தான் இது மட்டும் தான் இங்கே ஆன் ஆஃப் பட்டன்.
சரி.
சரிங்களா? கேட்டோவில் அடைக்கிறது ஆன் பண்ணுறது இது மட்டும்தான். சரிங்களா? இப்போ இந்த பட்டனை வந்து வெளியே இழுத்து விடணும்.
ம்.
வெளியே இழுத்துட்டோன்னே இங்கே மீட்டர் ஏறும்.
ம்.
இங்கே டிக் டிக் சவுண்ட் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இது ரெண்டு ஆனாதான், அதாவது மீட்டர் வந்து நாங்கள் 3 பாயிண்ட்லேருந்து 4 பாயிண்ட் வந்துடணும்.
ஆ சரி.
சரிங்களா? இங்கே சவுண்டு டிக் டிக்னு அடிக்கணும்.
ஆ.
இப்படி அடித்தா மட்டும்தான் நம்ம மடியில் மாட்டுறதுக்கோ பால் கறக்கிறதுக்கோ இல்லை கழுவுறதுக்கோ மிஷின் வந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம்.
சரி சரி.
இந்த சவுண்டு வரல இல்லை மீட்டர் ஏறல அப்படின்னா காற்று எங்கே வெளியே போயிட்டு இருக்கும். இப்போ தெரியாம இங்கே பாருங்க, இப்படி லைட்டாக அமுத்திருந்தா கூட காற்று வெளியே போயிட்டு இருக்கும்.
ஆ.
காற்று வெளியே போயிட்டு இருக்கப்ப மீட்டர் ஏறாது, பல்செட்டர் ஓடாது. சரிங்களா? நம்ம லாக்கில் இருந்தால் மட்டும்தான் மீட்டரும் ஓடும், பல்செட்டரும் அடிக்கும்.
ஆ.
சரிங்களா? தண்ணியில் கழுவுறப்போ ஒரு அரை பாக்கெட் தண்ணி வச்சுட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, வெளியே இழுத்து விட்டோம்.
ஆ.
இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா தண்ணிக்கு உள்ளே வச்சு இந்த வெளியே இழுத்து விட்டோம் பார்த்தீங்களா.
ஆமாங்க.
இப்போ இதை அடைச்சிருக்கு, இதனால காற்று போகாது. வெளியே இழுத்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா.
ஆ.
இந்த பட்டனை வந்து இப்படி உள்ள அமுத்தியே பிடிச்சி இப்படி கேனுக்கு உள்ளே வெளியே எடுத்து எடுத்து வைக்கணும்.
ஆ. ஆ.
சரிங்களா? பக்கெட்டுக்கு உள்ளே வெளியே எடுத்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த ஃபோர்ஸாக போகுது பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸ்லேயே வந்து உள்ள டஸ்ட் கிஸ்ட் இருந்தால் கூட எல்லாம் அடிச்சுட்டு உள்ளே போயிடும், கேனும் அதுவே கழுவிக்கும்.
ஆ சரி சரி. ஆ. ஆ.
சரிங்களா?
ஆ.
இப்போ திருப்பி உள்ளே வச்சுட்டு இந்த பட்டனை இப்படி வெளியே இழுத்து விட்டுறணும். சரிங்களா?
ஆ.
இழுத்து விட்டு இந்த ஓஸ்லாம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் உள்ளே போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இழுத்து விட்டோம் பார்த்தீங்களா, இந்த பட்டனை வந்து சும்மா ஒரு செகண்ட் இப்படி அடைச்சு அடைச்சு விட்டோம்னா இதில் இருக்க தண்ணியெல்லாம் உள்ளே போயிடும்.
ஆ. தண்ணி பரவாயில்ல போயிடும். ம்.
சரிங்களா? இப்போ கேன் மூடி ஓப்பன் பண்ணாதான் இப்போ கழுவி ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த கழுவி ஊற்றுன தண்ணி எடுத்து வெளியே ஊற்றுறதுக்கோ இல்லை நம்ம பால் அளவு பார்க்கறதுக்கோ பால் எடுத்து வேற கேனுக்கு மாற்றுறதுக்கோ என்ன பண்ணணும் அப்படின்னா கேன் மூடி திறந்தாலே இந்த பட்டனை அமுத்தி விட்டுறணும்.
ஆமாங்க. ஆ.
சரிங்களா? இந்த பட்டனை அமுத்தி விட்டு காற்று பூரா வெளியில போயிடணும், மீட்டர் 0 பாயிண்ட் வந்துடணும். பல்செட் வந்து டிக் டிக்னு அடிக்கக்கூடாது.
சரி.
புரியுதுங்களா? இந்த பட்டனை அமுத்தி விட்டோம்னா காற்று பூரா வெளியில போயிடும்.
சரி சரி.
இந்த பல்செட்டர் அடிக்கிறது நின்றுக்கும், வேக்கம் 0 பாயிண்ட்டுக்கு வந்துடும்.
சரி.
அதுக்கப்புறம் தான் நம்ம கேன் மூடி திறக்க முடியும், அதுக்கு முன்னாடி திறக்க முடியாது. சரிங்களா?